Praise the Lord. எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா பிரியமானவர்களே? மீண்டுமா இந்த யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். எப்பொழுதும் இன்றைக்கான தியானத்திற்கான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 6வது அதிகாரம் 28வது வசனம் இப்படியாய் சொல்கிறது: உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்களை சபிக்கிறவர்களை என்ன பண்ணுமா? ஆசீர்வதிக்கணுமா. உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக என்ன பண்ணணுமா? ஜெபம் பண்ணணுமா. பிரியமானவர்களே, இந்த வசனம் கேட்ட உடனே எப்படி சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த வசனத்தை கேட்ட உடனே நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு தோன்றுறது, நமக்கு யாராவது ஒருத்தவங்க சாபம் விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அவங்க ஒரு சாபம் விட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பல சாபங்களை அவங்களுக்கு விடுவோம். அப்படி தான் மனுஷனுடைய எண்ணங்கள் இருக்கும். மாமிசத்தின்படி நம்ம சிந்தித்தோம் அப்படின்னா அதுதான் நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் நம்ம எப்போ ஆண்டவரோட அவரு சித்தத்தின்படி நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ ஆண்டவர் நம்மளை வழி நடத்தும் போது யாராவது நம்மளை சபிக்கிறாங்க, யாராவது நம்மளை நிந்திக்கிறாங்க அப்படின்னா நமக்கு உடனே அவங்கள சாபம் விடணும் அப்படின்னு நமக்கு தோணாது. நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்று மன்னிச்சு விட்டுருவோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீ அவங்கள ஆசீர்வதிப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் இன்னும் என்ன சொல்கிறாரு? உன்னை நிந்திக்கிறவர்களுக்காக, உன்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீ என்ன பண்ணு? ஒருபோதும் நீ அவங்கள குறித்து முறுமுறுக்காத, அவங்களுக்காக நீனு ஜெபம் பண்ணுன்னு சொல்கிறாரு. ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனங்கள் நம்ம படிக்கும்போது ஈஸியாக நம்ம வாசித்து போயிடுவோம். ஆனால் அதை நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம எடுத்து அதை நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கடினமாக, கொஞ்சம் இல்லை ரொம்பவே கடினமானது தாங்க. ஆனால் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவோடைய உதவியோடு கூட, பரிசுத்த ஆவியானவரோடு கூட, ஆண்டவரே அப்பா, நீர் சொன்ன வசனத்தின்படி நான் நடக்க வாஞ்சிக்கிறேன் அப்பா, இந்த வசனத்தின்படி நானும் மற்றவர்கள் சபிக்கும்போது அவர்களை ஆசீர்வதிக்கிற அந்த மனதை எனக்கு நீங்கள் தரணும்ப்பா அப்படின்னு நம்ம கேட்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு உங்கள் இருதயத்தை அதே போல் மாற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் விசுவாசிச்சாதாங்க நடக்கும். நீங்கள் விசுவாசிக்கணும். ஆண்டவர் நினைத்தா கண்டிப்பாக செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோடு அவரை கரத்தை பிடித்து எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளைகள் வந்து எப்படி தகப்பன் கையை பிடிச்சி நம்ம அப்பா கையை பிடிச்சிட்டு இருக்கோம், நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படின்னு கண்ணை மூடிட்டு நடப்பாங்கல்ல, அதே போல தாங்க நம்ம யார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுடைய தகப்பன், அவர் கரத்தை பிடிச்சு ஏசப்பா நீங்கள் சொன்னபடி இந்த வசனத்தின்படி நடக்க நான் ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் என்னை நடத்துங்க அப்படின்னு நம்ம நடக்கும்போது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மறுரூபம் ஆக்குவார் நிச்சயமாய். ஆமேன். ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாம். அன்பின் ஆண்டவரே தகப்பனே, என்னோடு கூட இந்த யூடியூப் சேனல் மூலமாய் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே இந்த யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன வசனம், இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, அதுபடி நம்ம நடக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சில பிள்ளைங்க அப்பா இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கலாம் அப்பா. என் தேவனே அப்பா, அவர்கள் நேசித்து வாஞ்சித்து அப்பா இந்த அதிகாலையில் அப்பா அந்த வசனத்தை தியானிக்கும் போது இந்த வசனத்துக்குரிய ஆசீர்வாதத்தை நீர் அவர்களுக்கு கட்டளையிடும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வேண்டுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் சொன்னபடியே யார் எங்களை சபிக்கிறார்களோ அவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்க விரும்புகிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, யார் எங்களை நிந்திக்கிறார்களோ அவர்களுக்காக அனுதினமும் நாங்கள் ஜெபம் பண்ண எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உம்மை போல எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எங்கள் சுபாவங்கள் எல்லாம் உமக்கு பிரியமானதாய் மாற்றும்படியாய் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. என்னோடு இணைந்து இந்த சேனல் மூலமாய் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஆண்டவரே அவர்களுக்குள்ளாக இருக்கிற எல்லா முரட்டாட்டங்கள் அப்பா, மன்னியாத சுவாபங்கள் எல்லாம் எடுத்து போடுங்க அப்பா. நீர் விரும்புகிறபடி எங்களை அப்பா சபிக்கிறவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கத்தக்கதாய் எங்களை ஆசீர்வதிங்க அப்பா. எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களை நிந்திக்கிறவர்களுக்காக அனு தினமும் நாங்கள் ஜெபம் பண்ண நீர் கிருபை பாராட்டும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வேண்டுகிறோம் ஆண்டவரே. அப்பா ராஜா, நீர் அப்படியாய் செய்து கொண்டிருப்பதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்களை தரை மட்டும் தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் சிறுக நீர் பெருக ஆண்டவரே. எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.